மதுரை உயர்நீதிமன்ற வரம்புக்குள்ளே வர்ற கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி விசாரிச்சிச்சு அப்படின்ற ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வச்சிருக்கு. மேலும் இந்த வழக்கில் தாவேக்காவோ விஜயோ எதிர் மனுதாரராக இல்லாத பட்சத்தில் எதுக்காக அவங்கள பற்றி உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிக்கணும், விஜயோட தலைமை பண்பு குறித்து எதற்காக பேசணும் அப்படிங்கிற கேள்வியையும் உச்சநீதிமன்றம் முன் வச்சிருக்கு. இந்த மாதிரி தமிழக அரசோட பல முரண்பாட்டாலையும் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களோட கருத்தையும் கேட்டு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் திமுகவோட அடக்குமுறையோ சர்வாதிகாரத்தனமோ மாறவே இல்லை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த பாதிக்கப்பட்ட ஒருத்தரை மிரட்டி தான் கையெழுத்தே போடலை அப்படின்னு சொல்ல வச்சிருக்கு.
எப்படி எது- எதுக்கு எதுக்கு கையெழுத்து போட்டீங்க?
அது எது அது தெரியாமல் இது வேறு பேப்பர் போட்டால் நான் மக்கிய நல்லதாக ஃபோன் கேட்டேன். அது எதுக்கு கையெழுத்து வந்துச்சுன்னு. அது ஒன்றும் இல்லை.
இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒருவரான பிரபாகரன் அப்படிங்கிறவரை இந்நேரம் வரைக்கும் மிரட்டிக்கிட்டு இருக்கு. எதுக்காகனா இந்த வழக்குலேருந்து பின்வாங்கிறதுக்காக.
நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கு இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணா பண்ணுவாங்க.
இந்த பாதிக்கப்பட்ட மனுதாரர்கள் இந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா இது திமுகவுக்கு சாதகமாக அமையும். அதுக்காக தான் திமுக பாதிக்கப்பட்டவங்களை மிரட்டி இந்த மாதிரி வேலையை இப்போ பார்த்துட்ருக்கு. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னவொன்னே ஊப்பிங்களா விஜய பாஜகவோட டீம் அப்படின்னு சொல்லி உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. உனக்கு கிடக்கு ஏதாவது பிரச்சனை? காசு வாங்கிட்டியா நீ? வாங்கல இல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு? கொடுத்து விடு, போ இப்போ கவனி.
அடே ஊப்பிங்களா, உங்கள் ஸ்டாலின் ஐயா இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு நீங்களே பாருங்கள்.
நியாயமாக சிபிஐ விசாரணை தான் வைத்திருக்க வேண்டும். எனவே இது குறித்து சிபிஐ விசாரணை நடத்துவதற்கான அந்த முயற்சிகளை ஆளுநர் அவர்கள் ஈடுபட வேண்டும்.
தமிழகத்தின் முக்கியமான வழக்கின் விசாரணை நேர்மையாகவும் விரைவாகவும் நடைபெறும் பொருட்டு நேர்மையான அனுபவம் மிக்க வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் கொண்ட சிபிஐ சிறப்பு புலனாய்வு குழுவை உடனடியாக அமைக்க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
எனவே இது உண்மை வெளிவர வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை நடத்தினாதான் இதனுடைய முழு உண்மை வெளிவரும். நியாயம் கிடைக்கணும்னா சிபிஐ விசாரணை நடத்தினால்தான் உண்மை வெளிவரும். இது இந்த உண்மைகள் எல்லாம் இன்னும் வெளிவர வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ என்கொயரி விசாரணை வைக்க வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை.
இந்த திராவிட மாடல் அரசு பெரியார் சொல்லுவார் வெங்காயம்னு, அது மாதிரி உரிக்க உரிக்க உள்ள ஒன்றுமே இருக்காது.
கேட்டேன் என்ன சார்?
ஐயோ, கேள்வி கேக்குறான்.
ஏன் கேட்டானோ?
தம்பி, உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கப்பா, உள்ள தூக்கி போட்டுருவாங்கப்பா, போடால போடால போட்டுருவாங்கப்பா, போடா.
உள்ள தூக்கி போடுவாங்களா?
ஐயோ, என்னங்க கேள்வி கேக்குறீங்க எல்லாரும்?
இந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.